தினம் தினம் உங்க அப்பாவுக்கு என்ன குழம்பு வைக்கணும்னு யோசிச்சு யோசிச்சு எனக்கு பாதி ஆயுசு போயிடுது. இதுல சாம்பாரான எகத்தாளம் வேற. கிளம்புடி.
ரொம்ப சலிச்சுக்காதம்மா, நீ பெரிய தியாக சுடர்தான். சரி, நீ இன்னைக்கு என்னத்தையோ சமைச்சிட்டு போ. ஆனா நாளைக்கு சிக்கன், மட்டன், மீனுன்னு ஒரு பெரிய விருந்து சாப்பாட்டுக்கே ரெடி பண்ணணும்.
விருந்து சாப்பிடுற அளவுக்கு அப்படி எந்த ஒரு மகாராஜா இங்க சாப்பிட வராரு?
ம், மகாராஜாலாம் இல்ல, வர்றது என் மாமியாரு.
சம்மந்தி அம்மாவா?
ம் ம் ஆமாம்மா, நாளைக்கு என் மாமியாரு, என் வீட்டுக்காரரோட தம்பி தங்கச்சின்னு எல்லாரும் நம்ம வீட்டுக்கு விருந்துக்கு வராங்க.
என்னடி சொல்ற? அப்படி என்ன நடந்துச்சு?
ஆ, நடக்கல, இனிமேதான் நடக்க போகுது.
என்னடி குழப்புற?
இனிமேதாம்மா அவங்கள விருந்துக்கு வர சொல்லி கூப்பிடவே போறேன். ஆ, இல்ல இல்ல, போறேன் இல்ல, போற.
என்னாச்சுடி உனக்கு? இப்ப எதுக்கு இந்த விருந்து? உனக்கு என்ன மரம் ஏதாவது கழண்டு போச்சா?
ம், இப்பதான் சரியாவே வேலை செய்யுது. நான் ஒரு காரணமாதான் அவங்கள நம்ம வீட்டுக்கே கூப்பிடுறேன். நீ சும்மா கேள்வி கேட்டுட்டே இருக்காம அவங்களுக்கு போனை போட்டு நாளைக்கு கிளம்பி வர சொல்லுமா. ம், இந்தா கால் பண்ணி தரேன், நீயே பேசு.
ஏய் இருடி, திடீர்னு கிளம்பி விருந்துக்கு வானா எப்படி கூப்பிடுறது? எதுக்குன்னு கேட்க மாட்டாங்களா?
ஆ, ஆமால,
உண்மையை சொல்லு, என்ன காரணத்துக்காக அவங்கள கூப்பிடுற?
அதெல்லாம் இப்ப சொல்ல முடியாதுமா.
அப்ப என்னாலே பேச முடியாது.
அம்மா, ஏம்மா இப்படி பண்ற?
ஃபர்ஸ்ட் எதுக்குன்னு சொல்லு.
உன்கிட்ட எப்படி சொல்றது? சரி, காத காமி.
ஓ, இதா விஷயமா?
ம், தெரிஞ்சிருச்சுல? போன் போட்டு தரேன், அவங்கள கிளம்பி வர சொல்லு.
ம்.
ம், பேசு.